ஜெர்மனியில் அடுத்த மாதம் முதல் மில்லியன் கணக்கான ஓய்வூதியதாரர்கள் வழமையை விட அதிக பணத்தை பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கிய மூன்று தசம் ஏழு நான்கு சதவீத ஓய்வூதிய அதிகரிப்பு இப்போது முழுமையாக வழங்கப்பட உள்ளது. அதாவது சராசரி ஓய்வூதியம் பெறும் ஒருவர் அறுபத்தி ஆறு யூரோக்களை அதிகமாக பெறுவர். இதன்படி ஓய்வூதிய மதிப்பு முப்பத்தி ஒன்பது தசம் மூன்று இரண்டு யூரோவிலிருந்து நாற்பது தசம் ஏழு ஒன்பது யூரோவாக உயர்ந்திருப்பதாக ஜெர்மன் ஓய்வூதிய காப்பீடு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பங்களிப்பு விகிதம் மூன்று தசம் ஆறு சதவீதமாக உயர்ந்த போதிலும் பலரும் பழைய விகிதத்தையே செலுத்தி வந்தனர். இதனை சமநிலைப்படுத்துவதற்காக ஜூலை மாதத்தில் கூடுதல் கட்டணத்தை ஓய்வூதிய காப்பீடு நிறுவனம் வசூலித்தது. இது பங்களிப்பு விகிதத்தை தற்காலிகமாக நான்கு தசம் எட்டு சதவீதமாக உயர்த்தியது. இதன்படி வழக்கமான மூன்று தசம் ஆறு சதவீத பங்களிப்பு விகிதம் மீண்டும் செப்டம்பர் முதல் பொருந்தும். இதனால் ஓய்வூதிய அதிகரிப்பு இனி கூடுதல் விலக்குகளால் குறைக்கப்படாது. இதன் விளைவாக ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் வங்கிக் கணக்குகளில் அதிக கொடுப்பனவுகளை பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.